மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா மேல் ராமநாதபுரம் மாவட்டம் திருவானை வட்டத்துக்குள்ள இருக்கிற மேல்பனையூர் கிராமத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கிராமத்துல வந்து ஒரு சிதிலடைஞ்ச நிலைமையில, இடிஞ்ச நிலைமையில வந்து ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்கு. இந்த சிவன் கோயிலை வந்து நம்ம பார்த்து வீடியோ எடுத்து பண்ணுவோம். இந்த கோயிலுக்கு உழவார பணி செய்கிறவங்க, கோயில் சம்பந்தமா ஈர்ப்பு இருக்கிறவங்க, ஆன்மீக சம்பந்தமா ஈர்ப்பு இருக்கிறவங்க அவங்களா வந்து இந்த கோயிலை வந்து பார்க்கட்டும், இந்த கோயிலை வந்து எடுத்து வந்து ஓரளவு பெருசாக பண்ணட்டும் அப்படிங்கிற ஒரு அக்கறையெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு வீடியோக்களும். அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ வந்து நம்ம மேல்பனையூர் கிராமத்துக்கு வந்திருக்கோம். அந்த சிவன் கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோம். அதான் அந்த சிவன் கோயிலில் வந்து என்னென்ன இருக்குது, இந்த கோயிலை வந்து எல்லாமே செம்பராங்கல்லாம் சுற்றி கட்டியிருக்காங்க. இந்த கோயிலோட வரலாறு, கோயிலோட கதைகள், கோயிலோட சிறப்புகளை பற்றி நம்ம தெரிஞ்சுப்போம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
என் பேர் வந்து ஹரிஸ், ஊர் வந்து திருவொற்றியூர்.
சொல்லுங்க.
இப்போ நம்ம வந்து இடிஞ்ச கோயிலில், அதாவது சிதிலம் அடைஞ்சிருக்கிற, பராமரிக்காமல் இருக்கிற கோயிலை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டுட்டு வரோம்.
சரி.
ஆன்மீகவாதிகள் இவ்வளோ வந்து எடுத்து பண்ணுவாங்க அப்படி ஒரு நம்பிக்கையெல்லாம் நம்ம எடுத்து ஒரு ஒரு வீடியோக்கள் நம்ம போட்டுக்கிட்டு வரோம். அப்படி இருக்கையில வந்து நம்ம இந்த கிராமத்தில் வந்து நம்ம அடிக்கடி இந்த கோயிலை கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்
கேள்விப்பட்டனால நம்ம இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயிலை இந்த கோயிலோட நிலைமை, கோயிலோட வரலாறு, இந்த ஸ்தல புராணம் தெரிஞ்சதை சொல்லுங்க ஐயா.
சரி, நல்லது. ம் அதாவது இது வந்து கீழ்ப்பனையூருக்கும் மேல்பனையூருக்கும் உட்பட்ட கோயில்.
கீழ்ப்பனையூருக்கு மேல்பனையூருக்கு ரெண்டு கிராமத்துக்கு.
மேல்பனையூருக்கும் உள்ள ரெண்டு கிராமத்துக்கும் உட்பட்ட கோயில்.
ஓகேங்க,
இப்போ நந்தி பிரதோஷம் நடந்துட்டு இருக்கு.
ஓகேங்க. பிரதோஷம் வழிபாடுங்க,
பிரதோஷம் பிரதோஷ வழிபாடு, குலசுவாமி வழிபாடு தான் இங்கே மெயினாக பண்ணிட்டு இருக்காங்க. பைரவர் தான் எல்லாருக்கும் குலசுவாமி, குலதெய்வ வழிபாடு.
குலதெய்வ வழிபாடு எந்தெந்த ஊர்லேருந்து பண்ணுவாங்க?
ஊருக்கு முதல்ல தஞ்சாவூர், சென்னை, அங்கே அங்கேருந்துலாம் வந்திருக்கு வந்துகிட்டு இருக்காங்க.
அங்கேருந்தா வருவாங்க. ஓகேங்க.
சிவராத்திரி, திருக்கார்த்திகை இங்கே சிறப்பாக நடக்கும். ரெண்டு வருஷத்துல திருக்கார்த்திகையிலும் வருஷத்துல ரெண்டு நாள் சிறப்பாக நடக்கும்.
திருக்கார்த்திகையிலும் சிவராத்திரி வந்து சிறப்பாக.
ரெண்டு நாள் சிறப்பாக இருக்கும்.
ஆ ஓகேங்க.
நந்தி பிரதோஷம் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. ஆ பிரதோஷம் என்பது ஆமாம், ஐயா பசியாராமல் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்.
பிரதோஷ வழிபாடு மாதம் மாதம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்க.
அவர் எங்களை பார்த்துட்டு இருக்காரு ஐயா.
அவங்க கட கடவுளுக்கு நம்ம கடவுளுக்கு செய்கிறதுக்கு தொண்டுழியம் பண்ணுறதுக்கே வாய்ப்பு வந்து கொடுத்து வச்சிருக்கணும். அது ஒரு பெரிய வாய்ப்பு.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக. நல்லது.
ம்.
சரிங்க. இந்த ஐயாவோட பேரு, அம்பாள் பேரு?
ஆஹ் அம்பாள் பேர் வந்து இங்கே அழகிநாயகி, ஐயா பேரு சுந்தரேஸ்வரர்.
அழகிய நாயகி. ஓகேங்கய்யா.
அழகிநாயகி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில்.
ஓகேங்க.
இது நந்தீஸ்வரர் ஐயா
அப்படியே காட்டு காட்டு எங்களுக்கு காட்டுங்க.
பாருங்க.
காட்டு.
அம்பாள் பேரு அழகிநாயகி, அப்ப ஐயா பேர் வந்து சுந்தரேஸ்வரர்.
ஓகேங்க.
இது ரெட்டை பிள்ளையார்.
ரெட்டை பிள்ளையார் அதிகமாக ரெட்டை பிள்ளையார்.
அது பழைய தொன்மையான தொன்மையான கோயில்ல தான் இருக்கும்பாங்க. பழமையான கோயில்ல பார்க்க முடியாது.
ரெட்டை பிள்ளையார் வந்து அதிகமாக எந்த ஊர்லையும் பார்க்க. ஆமாம் ஆமாம்.
பழமையான கோயில்ல தொன்மையான கோயில்ல தான் இருக்கும்.
ஆ கோயில் இப்போ இந்த நிலைமையில இருக்குங்களையா? அது கோயிலோட எத்தனை வருடங்கள் இருக்கும்?
இது ரெண்டு நாலு அஞ்சு தலைமுறை நான் நானூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயிலுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா தலைமுறை ஆறு கால பூஜைகள்லாம் பார்த்துருக்காங்க.
ஆ
இப்படியெல்லாம் பூஜை நடந்துட்டு இருந்ததெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. வயசானவங்க சொல்றத நூறு வயசு நூத்தி பதினஞ்சு வயசு
ஆமாம், நம்ம நமக்கு அவ்வளோவா தெரியாது, இருந்தவங்களுக்கு தான் தெரியும்.
நம்ம இங்க இங்க நூத்தி பதினஞ்சு வயசு உள்ள ஜென்ரேஷன் உள்ளவங்க இருக்காங்க. அவங்ககிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அவங்க எத்தனை தலைமுறையா பார்த்துருக்காங்க, அதுக்கு முந்தின தலைமுறையா அவங்க கேட்டிருக்குது.
சரிங்க
அவங்க இப்படி பார்க்கும்போது நம்ம ரெண்டு மூணு தலைமுறைகள் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்குது.
சரிங்க. இப்போ வந்து சிலைகள்லாம் வெளியில எடுத்து வச்சிருக்காங்களே, கருவறைகள் வந்து கிடையாதா தனியா?
ம் கருவறை பழைய கருவறை அது ஐயா.
அதை காட்டுங்க. அதை
வாங்க வாங்க. பழைய சன்னதி அது. சிதிலமடைந்த நிலையில சுவாமி மேல பிள்ளை நிலைமையில இருந்தது உள்ள இருந்து எடுத்து வச்சிருக்காங்க.
ஆ
இதுதான் சிவபெருமானுடைய கருவறை.
சிவபெருமான கருவறை. இதுல ஏதாவது பாம்பு இல்லை அதெல்லாம் நடமாட்டம் அந்த மாதிரி நடமாட்டம்
ஆமா. ஆ இல்ல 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 நாங்க மூணு அது இருக்கும் சிவனோட சன்னதி இல்ல இருக்கும்.
ஆமாம்.
இந்த மேல இருந்து கீழே விழுற மாதிரி இப்படி இருக்கும்போது அந்த அந்த நிலையில அவங்க எடுத்து வச்சிருக்காங்க.
இப்போ இந்த கல்லாம் இப்போ இருந்தா முன்னாடி வந்ததா?
இதுக்கு முன்னாடியே விழுந்ததுதான். எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கல்லெல்லாம் விழுந்து விழுந்திருக்காது. இது ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சிருப்பாங்க போல.
ஆ சரிங்க.
அவரோட சன்னதி அது மூலஸ்தானம்.
அதான் மூலஸ்தானமாங்கய்யா.
ஆமா, உள்ள உள்ளது கருவறை, அதுக்கு அடுத்தது மூலஸ்தானம் இருக்கு.
ஆ இப்போ அம்பாள் சன்னதி
அம்பாள் சன்னதி இந்த இங்க இங்கே உள்ள இங்க மேல ஓடு இருந்த மாதிரி சொல்றாங்க. ஓட்டு கொட்டகை. இங்க ஒரு சிம்ம வாகனம் இருந்ததாகவும் அம்பாள் சன்னதி. ஆ ஆ அம்பாளுக்கு சிம்ம வாகனம் இருந்தது.
அம்பாளுக்கு சிம்ம வாகனம். பெரும்பாலும் வந்து சிவன் கோயில்ல வந்து அம்பாளுக்கு வந்து வாகனங்கள்லாம் பலிபீடம் இருக்கான்னு சொல்லுவாங்க.
சிவன் சன்னதியில அம்பாள் சன்னதியில இருக்காது இருக்காது இருக்காது. ஆனா இருந்ததாக சொல்கிறார்கள். வேற எங்கேயோ பார்த்ததை வச்சு சொல்லலாம். செவி வழி செய்தி தானே, நம்ம உறுதியா சொல்ல முடியாது.
ஆமா, நம்ம காது வழியா
இருந்ததுன்னா எங்கேயோ இருக்கணுமே விக்கிரகம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இது அம்பாளோட சன்.
உள்ள உள்ள போலாமா?
ஆ உள்ள போங்க, வவ்வால் இருக்கும் பாத்துங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
என்னன்னு தெரியாது.
ஆமா ஆமா ஆமா
ஏன் அம்பாள் சன்னதி இல்லையா?
அம்பாள் சன்னதி
நீங்க சொல்றதே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இங்க வந்து வாகனங்கள் இருக்குன்னு சொல்றாங்கன்னா அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம்.
பார்த்ததை சொல்றதுதான். இப்ப இருக்கிற விக்கிரகங்களை தான் நம்ம இப்ப இருக்கு பார்த்துக்கிட்டோம்.
புதுசா வந்து
ஏன்னா இதுல கல்வெட்டு கிடையாது இங்க கோயிலுக்கு.
கோயில்ல கல்வெட்டு கிடையாது.
வழி வழியா அவங்க சொல்லிட்டு வர்ற நம்ம தான் செவி வழி செய்தியை தான் நான் சொல்லிட்டு இருக்கோம்.
ஆ
இதை பார்த்துருக்காங்க, அவங்க சொல்றாங்க அப்படின்னு.
ஆ
இதே இது மாரியம்மன் கோயில் அதை பார்த்தது அந்த அந்த சிம்ம வாகனம் இங்கே இருந்திருக்கலாமோ அப்படின்னு கெஸ்ட்ல சொல்றாங்களான்னு நம்மளுக்கு தெரியாது இல்லையா?
சரி. ஆ பெரும்பாலும் இருக்காது.
என்ன நிறைய சிவன் கோயில நம்ம வெளியே வேலை பார்த்துட்டு வந்ததுனால நம்மகிட்ட சிம்ம வாகனம் இருக்காதுங்கிற ஒரு தாட்ல நம்ம யோசிப்போம்.
ஆமாம். கோ கோயில் எங்களுக்கு சுற்றி காட்டுறீங்களா?
ஆ வாங்க வாங்க வாங்க.
எல்லாமே செம்பிராங்கல்லே கட்டியிருக்காங்க.
சம்பரையன்கள் இப்போ இந்த இப்போ இந்த கல் வந்து கர்நாடகாவில் கிடைக்கிறது.
கல்லெல்லாம் கிடைக்காது.
அந்த ஒரு ஒரு கல்லோட ரேட்டு ஒன்றரை லட்ச ரூபாங்கிறாங்க.
கல்லோட ரேட்
ஒரு கல்லோட ரேட்டு ஒன்றரை லட்ச ரூபா.
இந்த கல்லாம் கிடைக்க கொடுத்து வச்சிருக்காங்க. இந்த கல்லுலே கட்டுறதுக்கு.
கண்டிப்பா கருப்பட்டி இதெல்லாம் கரைச்சி ஊற்றி அந்த நேரத்தில் கட்டியிருக்காங்க.
செங்கலுமே வந்து பழங்காலத்து செங்கல்.
பழைய காலத்து
ஆ சப்பையா
கன்னிமூல கணபதி, ராகு ஆரம்ப காலத்துல அந்த சன்னதி இருந்த இடம் அது, பழைய சன்னதி இருந்த இடம்.
கன்னி மூல கணபதி இது முன்னாடி ஆரம்பத்துலேருந்தே இருக்க சன்னதியா? ஆ சன்னதியா அங்கேயே இருந்தா. சரி
அங்கிருந்து அந்த இது உடையிற மாதிரி இருந்தோடனே சிதிலமடைஞ்சோடனே இங்கே எடுத்து வச்சிருக்காங்க. ராகு கேது மூஷிக வாகனம், அவரோட சன்னதி அங்கே இருந்த இடம் அது.
சரி.
இது தட்சிணாமூர்த்தி.
இங்கே இவர் தட்சிணாமூர்த்தியா?
ஆமாய்யா.
குரு குரு பிரம்மா.
குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி நமோ நம. இது தட்சிணாமூர்த்தி சன்னதி. அவர் மட்டும்தான் இருக்கும் இடத்துல இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்காரு.
அந்த கோயிலை கொஞ்சம் பெருசாக பார்த்துட்டு அந்த கோயில் கொஞ்சம் சிறுசாக இருக்கு தட்சிணாமூர்த்தி.
ஆமாய்யா.
ஆ
அங்கே சுப்பிரமணியர் அடுத்தது.
கோயில் இந்த நிலைமையில இருக்குங்களேயா, யாருமே வந்து எடுத்து பண்ணலையா?
அதான் சொல்றேன் ஐயா, இது வந்து இது ஒரு சிட்டியா இருந்ததுன்னா மக்களோட வழிபாடு ஸ்தலங்கள் கடை இதெல்லாம் இருந்ததுன்னா அவங்களோட இது வந்து ரன்னிங்ல இருக்கும். கிராம மக்கள் தானே, விவசாயம். நம்ம பிரதோஷமே ஒரு சண்டிகேஸ்வரர் இருந்த இடம், சண்டிகேஸ்வரரை இங்கே எடுத்து வச்சிருக்காங்க, இங்கே எடுத்து வச்சிருக்காங்க. இது முருகப்பெருமான். ஷடாரணம் ஷட்குணம் குங்கும ரக்தவர்ணம் யாமதிம் மயூர வாகனம் ருத்ரசேனம் சேந்திநாதம் சதாகம் சுப்பிரமணியர் சண்டிகேஸ்வரர்.
இது சண்டிகேஸ்வரர் சன்னதிங்களா?
சண்டிகேஸ்வரர் சந்நிதி இருந்தது. இப்போ உள்ள போய் நம்ம தரிசனம் பண்ண முடியாதுங்கிறதுக்காக சண்டிகேஸ்வரரை வெளியே எடுத்து வச்சிருக்காங்க.
இருந்த சிலையெல்லாம் வந்து கோயில் சிலை விழுந்திருக்கும், எடுத்து வெளியில வச்சிருக்காங்க.
ஆமா, வெளியே வச்சிருக்காங்க.
ஓகே. கோயிலுமே வந்து இந்த கல்லாம் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் கோயிலை இப்படி பராமரிக்காம இப்படியே போட்டு வச்சிருக்காங்க.
கண்டிப்பா பராமரிக்காம இருக்கு. ஆமா ஐயா, இது கட்டுறதுக்கு படி முடிவு எடுத்து கட்டுறதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது அவர் ஐயா தான் நினைச்சு மேலே எழும்புறது எழும்புறது அவரோட இதுலதான் இருக்கு.
ஆமா, அவர் மனசு வச்சாதான் முடியும்.
மக்களை வச்சு எலும்பு வைக்கிறது அவரோட இது.
சிற்பங்கள்லாம் வந்து நுணுக்கமா பண்ணியிருக்காங்க கோபுரத்துல.
கண்டிப்பா.
அது செங்கல்லே பண்ணியிருக்காங்க. எல்லாமே கல்லுல தான் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா.
எல்லாமே வந்து செங்கல்லே வந்து தூணு சிற்பங்கள் எல்லாமே வந்து இதான் ஒரே செங்கலா இருக்கிற மாதிரி தெரியுது பாருங்க.
சுண்ணாம்பு கலவை, சுண்ணாம்பு. ஆ ஒரே கல்.
எல்லாமே ஒரே செங்கலா இருக்கிற தூண் மாதிரி இருக்கு பாருங்க.
ஆ இதில் உள்ள சன்னதியில் பார்த்தீங்கன்னா அந்த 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 மேலே கோபுரம் அந்த இது வரைக்கும் உள்ள அப்படியே துண்டு அப்படி தெரியும் மேலே வரைக்கும்.
ஆஹ்
கலை நுணுக்கங்களோட தான் செஞ்சுருக்காங்க.
செங்கல்ல.
ஆமாய்யா. இப்போல்லாம் சிமெண்ட் கிடையாது, எல்லாம் இது சுண்ணாம்பு சுண்ணாம்பு சுண்ணாம்போட மிக்சிங்.
ஆமா, இது இதெல்லாம் சின்ன இதெல்லாம் சுண்ணாம்பு சுண்ணாம்புலாம் கட்ட முடியும். கல் இன்னும் பாக்குறது அப்படியே பளபளன்னு இருக்கு.
இது மாதிரி கோயில் இருந்ததுன்னா நல்லா இருக்கும் ஃபுல்லா. இந்த வேர்கள் விட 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 எல்லாமே மரங்கள் மரங்கள் தான் முக்கால்வாசிக்கு கோயிலை
மரங்கள் வந்து வளரவும் கோயில் நிலைமை மாறும். இந்த
உட்கார வச்சு. ஏதோ ஒரு கால பைரவர் தீக்ஷம் ஷாகி மகேஸ்வர பாலதம்ம கால பைரவர் பால கால பைரவர் சன்னதி.
பைரவர் வேற எதுவும் இந்த கோயிலோட வரலாறுகள்?
இங்க கல்வெட்டு நம்ம நம்ம சொல்றது வாய் வாக்கு கேட்கறத வச்சுதானே ஸ்தல வரலாறு என்ன. இந்த இந்த தம்பத்துல தண்ணியில எடுக்கிறதுக்கு யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க முந்தி.
இங்க சம்பத்துல வந்து எந்த சம்பத்துல
அபிஷேக அதாவது கீழே இறங்கி
இந்த சாமிங்க சூரிய பகவானா?
சூரிய பகவான்.
இப்ப நவக்கிரகங்கள் இல்ல,
இல்ல இல்ல இவர் ஒருத்தர் தான் இருக்காரு.
இந்த கோயில் எப்போதும் நவக்கிரகம் அப்ப இருந்து இல்லையாமா?
நவகிரகம் இல்ல, அப்பவும் இல்ல.
நீங்க சைவ திருத்தல வந்து நவக்கிரகம்
நவகிரகம் இருந்ததுன்னா மத்த எட்டு எட்டு இது இருக்கணுமே, ஒன்பது எட்டு சூரிய பகவான் மட்டும் தான் இருக்காங்க.
ஆஹ் சூரிய பகவான் மட்டும் இருக்காரு, மற்ற சிலைகள் இருந்துச்சா இல்ல எப்படி?
இல்ல நான் வந்ததுல இருந்து நான் பத்து வருஷமா நான் தொண்டு பண்ணிட்டு இருக்கேன், இப்போ வரைக்கும் இல்ல. வரும்போது விக்கிரகம் கிடையாது. முன்னாடி பார்த்துருந்தவங்களும் தொண்டு பண்ணவங்க நவகிரகம் இருந்ததாக சொல்லல.
சொல்லுங்க.
அதுக்குண்டான இட ஸ்தலங்கள் இல்லையே. முருகர் சன்னதி
நவக்கிரகம் இருந்தது மாதிரி அச்சரமே தெரியலையே.
சிரமமும் தெரியல.
ஆஹ்
இருந்ததுன்னா அது அந்த இருந்திருக்கும். மற்ற விக்கிரகங்களும் எடுத்து வச்சிருப்பாங்கல்ல,
ஆமா ஆமா, எல்லாம் சின்ன சின்ன சிலைகளா இருக்கும்போது அது
சிலைகளும் இருந்திருக்கும். அதோட மேடை இல்லை, அந்த இருந்ததோட தன்மையும் இல்லை. கருட பகவான் போறார். நவகிரகங்கள் இருந்ததாக அவங்க சொல்லலை. நம்ம பார்த்த முதியவர்களும் யாரும் சொல்லலை. சூரிய பகவான் மட்டும் இருக்கார். மற்ற சன்னதியிலலாம் இங்க சூரியன் இருப்பாரு, தேவியாரோட சந்திர பகவான் இங்க இருக்கிற மாதிரி மற்ற கோயில்கள்லாம் இருக்கும்.
கோயிலே வந்து கொஞ்சம் வித்தியாசம் கொஞ்சம் நிறைய இருக்கு.
வித்தியாசமா இருக்கு.
ஆமா, வித்தியாசமா இருக்கு. சைவ திருத்தல வந்து நவக்கிரகங்கள் இல்லைன்னா வந்து கொஞ்சம் வித்தியாசமானதுதான்.
நவகிரகங்கள் இல்லாத ஒரே இருக்கு. ஆமா ஐயா, இது தம்பத்து விநாயகர்.
சம்பத்து விநாயகரா
ஆமா, தம்பத்து விநாயகர் உட்கார்ந்துருக்காரு இல்லையா? இது இதுக்குதான் சொல்லுவாங்க முந்தி வந்து சிரட்டையில தான் அபிஷேகம் பண்றதுக்கு கால் வைக்க மாட்டாங்க. அதாவது அதாவது கை கால் படாம சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி த தீர்த்தத்துல இருந்து தண்ணி எப்படி எடுக்கிறாங்க எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தண்ணி தண்ணி அபிஷேகம் பண்றது.
அதாவது குளத்துல இருந்து தான் இங்க தண்ணி எடுத்து அபிஷேகமே பண்ணிருக்காங்க.
அது ஒரு முக்கியமான சமுதாயத்துல இங்க உள்ள வர மாட்டாங்க, யோசிப்பாங்க நாங்க உள்ள வர விடாதுன்னு.
ஆஹ்
இப்ப எல்லாமே சிவனுக்கு எல்லாமே சமம்தான்.
கோயில்னாலே
அவங்களோட தாட்டு, நாங்க உள்ள போக மாட்டோம் ஒரு வருஷத்துக்கு. அந்த எல்லா பேரும் இங்கே ராம்நாத் டிவிஷன்ல ஒரு வருஷத்துக்கு உள்ள வர மாட்டாங்க, அது வேற. ஆனா ஐயாட்ட ரொம்ப பக்குவமா அவர் ஆத்மார்த்தமா ஒரு அன்பா ஒரு ஒரு பயம் கலந்த ஒரு இதோட தான் இருப்பாங்க.
அவங்க எண்ணங்கள் தான் வந்து அவங்க அப்படியே
இந்த வருஷம் தான் நல்ல குளம் ரொம்ப இருக்கு. நான் வந்த ஒரு பத்து வருஷத்துல நல்ல மழை. ஆஹ் இதோட சன்னதி பேச்சியம்மாளும் சின்ன பேச்சியம்மாள் சன்னிதானம் சன்னிதானம் இருக்கும் கோயிலோட பக்கத்துல. ம் ரீச் ஆகி அவர் தான் எழுமணும். இந்த கல்லுக்கு பின்னாடி இருக்கு. வாங்க,
கோயில் வந்து பள்ளத்துல இருந்தது தானே, அது மேட்டில் இருக்க மாதிரியே தெரியுது.
மேட்ல இல்லையா? இப்போ வந்து அந்த ரோட்டோட இது பள்ளத்துல இருக்கும். சுவாமி சனி வந்து ரோட்டோட அந்த மேட்ல இருக்கணும், இது பள்ளத்துல இருக்கும்.
ஆமாங்க. அது போல வந்து நந்தி பகவான் வந்து எப்பவுமே வந்து சிவபெருமானுக்கு ஈக்குவலாக தான் இருப்பாங்க. அங்கே வந்து நம்ம நந்திக்கு கீழே தான் நிற்கிற மாதிரி இருக்கும்.
அவர் மந்தரு.
இந்த கோயிலில் வந்து நந்தி பகவான் கீழே நிற்கிற மாதிரி
ஆமா ஆமா, இது பேச்சியம்மன், இது பேச்சியம்பாள்.
இருக்கும். இந்த பீடமா சிலை இருந்துச்சா?
ஆ ஆ அந்த பீடம் சிலை கிடையாது, இது பீடமாக தான் இங்கே வச்சு வழிபடுறாங்க.
ஆ
திரிசூலம் இருக்கா பக்கத்தில் வரைஞ்சிருக்காங்கல்ல.
ஆமாம்மா, சூளம் வரைஞ்சிருக்காங்க.
பேச்சியம்மன்.
பேச்சியம்மன்.
ம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இங்கே வந்து அவங்க குலசாமி அப்படின்ட்டு பொங்கல் வச்சு க கருப்பர் கல் தனித்தனியான இது.
இது இது தனித்தனியாக குலதெய்வக்காரங்க இருக்காங்க.
இவங்க வடக்கு குடியிருப்பு.
ஓ, வரக்கூடிய ஆ
ஆ நான் இது சொல்ல வரும்ல, அவங்க கும்பிடுவாங்க.
ஆமாம்.
இப்போ கல்யாணம் முடிஞ்சோடனே பொங்கல் வச்சு அவளை கும்பிட்டு இவளை கும்பிட்டு இது திருக்கார்த்திகைக்கு சாமி கும்பிடுறது முறையாக வச்சிருக்காங்க.
இங்கே வந்து சாமி கும்பிடுவாங்க. இந்த கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இங்கே வந்து சாமி கும்பிடுவாங்க.
வெளியே இருந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு கோபுரம்?
கோபுரமே அழகா இருக்கு. அது செங்கல்ல சுண்ணாம்பு செங்கல்ல தான் கட்டியிருக்காங்க.
ஆமா,
தத்ரூபமா இருக்கு. பாறையில செதுக்கிற மாதிரி அப்படியே தத்ரூபமா கோயில்லாம் கட்டியிருக்காங்க.
பண்ணுங்க உழவார பணிகள் அந்த இதுக்கு
உழவார பணிகளை பார்த்துட்டு உழவார பணியில வருவாங்க நான் நம்புறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கான ஏற்பாடு நாங்கள் முடிஞ்ச அளவு பண்றோம்.
கருப்பர் பதினெட்டாம் படி பதினெட்டு பதினெட்டாம் கருப்பர்.
இப்போ பன்னெண்டாம் மணி
ஆமா, காவல் தெய்வம் பேச்சியம்மனுக்கு காவலா உட்காந்துருக்காரு. ஆமா, அது நம்ம கருப்பர் சன்னதி.
இந்த குளத்துக்கு வந்து வேற எதுவும் கதைகள் இருக்காங்க வரலாறு
உம் வேற என்ன இந்த மர்ம தேசம் கதை மாதிரி ரொம்ப டீப்பாக அந்த கதைக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த இந்த இதுதான் அவ்வளவு மகத்துவமா இந்த நீரை வச்சிருக்காங்க. கால் படக்கூடாம காய் படாம அப்படிலாம் எடுத்து அபிஷேகம் பண்ண அந்த குளத்துக்குள்ள மகிமை மகிமை.
யாரு
அதே மாதிரி இப்போ வீட்டுல வயசுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு மாசம் தண்ணி எடுக்க மாட்டாங்க. இங்க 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 அங்க அந்த முக்கில் உட்காந்துட்டு தண்ணி எடுத்துட்டாங்க அப்படிம்பாங்க. அந்த அந்த இதை தாண்டி வர மாட்டாங்க. ஒரு மாசம் தண்ணி எடுக்க மாட்டாங்க இதுல.
சரிங்க
ஏன்னா வைரவரோட தீர்த்தம்ல, அதனால ரொம்ப ஆச்சாரமா அனுஷ்டானமா இருப்பாங்க.
சரிங்க சரிங்க. உங்களை சந்திச்சதுல மிகவும் சந்தோஷம்.
எல்லாம் சிவன் அருள். ரமேஷ் பாய நல்லா பண்ணுங்க. இதை பார்த்துட்டு மக்கள்.
கோயில் கோயில் வந்து முழுக்க முழுக்க செம்பராங்கல்ல தான், வேற எதுவுமே வந்து கட்டலை, வேற எதுவும் கட்டுற மாதிரி கட்டலை.
ம் ஆமாய்யா, செம்பராயன்களுக்கெல்லாம்
இந்த கோயில் கதவுல வந்து ஆரம்பத்துல இருந்தே இருக்கிற கதவு தானா, இல்லை புதுசாக வேற ஏதாவது அடிச்சு வைக்கலையா?
ஆ அதே கடவுள் கலைகள் அதே தான். இல்லை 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 இல்லை, ஒரு சின்ன இது கூட இல்லாம அந்த காலத்துக்கு.
எல்லாமே எல்லாமே வந்து அப்பயே உள்ள கதவுகள் எல்லாமே இந்த கம்பி
ஆ மடப்பள்ளி மட்டும் கொஞ்சம் மாற்றிருக்காங்க, அவ்வளவுதான்.
மாத்திருக்காங்க, தேவைக்கு ஏத்தாப்புல மாத்திருக்காங்க.
மடப்பள்ளி மட்டும் கட்டியிருக்காங்க. ஆமா மாற்றிருக்காங்க.
ஓகே.
அது மட்டும் சிமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். அந்த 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 சைடு இருக்கு மடப்பள்ளி.
கோயில் கதவுமே இது எல்லாமே அப்பல இருந்து இருக்கு.
இழுத்து வச்சு நம்ம இழுத்து போட்டதுக்காக இழுக்க முடியாது பிடிச்சிருக்க மாதிரி இதுல நின்றுக்கிட்டே இழுக்கிற மாதிரி.
ஆமா, எழுதுச்சு இது இழுத்துக்கிட்டு இருக்குங்க.
சரிங்க சரிங்க.
சரிங்க, இதுதான் இப்போ கட்டியிருக்கிறது. இந்த இந்த இது நந்தியோட நந்தி அமர்ந்த இடம் இது.
இந்த மண்டபம் வந்து
முந்தி அந்த சாமி சன்னதிக்குனால நந்தி அபிஷேகம், ஆஹ் நந்தி
நேரம் எப்பவுமே வந்து நம்ம நம்ம கீழே இருப்போம், நந்தி பவன் மேல இருப்பாரு.
மேல இருப்பாரு.
இங்க என்ன வந்து
ஆனா இதுக்கு மேல கல் இருந்ததா நமக்கு தெரியல, பீடம் தெரியுது. அதுக்கு மேல எவ்வளவு ஹைட்ல சிவன் நந்தியை வச்சிருந்தாங்கன்னு நமக்கு தெரியல.
நம்ம பீடம். ஆமா ஆமா. ஆனா கரெக்டான பீடம் இருக்கு, இந்த குழி இருக்கு, சதா இருக்கிற மாதிரி.
ம் குழி இருக்கு. அவர் சாமுன்னது இங்கதான் வச்சிருந்துருக்காங்க நந்தி அமர்ந்த இடத்துல. ஆனா நான் அவர் இங்க வச்சிருந்தா கீழே இருக்க மாதிரி இருக்கிற மாதிரி தெரியுது.
இவர் இவருக்கு மட்டும் இதுல கட்டியிருக்கா, செம்பராம கோபுரம் அமைச்சிருக்காங்க.
கோபுரம் அமைச்சிருக்காங்க.
ஆ சரிங்க சரிங்க.
சரிங்க, நல்லது. இது மடப்பள்ளி.
இது மரப்புள்ளிங்கய்யா.
ஆமா, இப்போ மடப்பள்ளிலாம் இப்போ விறகு வச்சு யார் வைக்க, சிலிண்டர் வந்துருச்சு.
காலங்கள் மாறி
மாற காலங்கள் மாறிடுச்சு.
மடப்புள்ளி காட்ட வேணாங்க.
ம்
ஆ மடப்புள்ளி காட்ட வேணாம், அதான் ஐயாவுக்கு செய்கிற இடம்.
ம் நல்லா
ஆமாம் ஆமாம், காட்ட வேணாம்.
நல்லது.
சரிங்கய்யா, உங்களை சந்திச்சதுல உங்களை சந்திச்சதுல வந்து மிகவும் சந்தோஷம்.
சரிங்க, ரொம்ப நல்லது, சந்தோஷம்.
ரொம்ப ஆசைப்பட்டோம் இந்த கோயிலை வந்து எடுத்து நம்ம வெளியே காட்டணும் பண்ணணும் ஒரு ஆசை மாதத்துக்கு ஓடிக்கிட்டே இருந்துச்சு.
நல்லதுதான். பார்க்கணும் அப்படின்னு வழி காட்டணும்.
எடுத்து அதுக்காக வந்தால் நீங்களும் ஒத்துழைப்பு கொடுத்துருக்கீங்க.
நல்லது.
உழவார பணிகள் யாராவது சிவனடியார் வந்தாங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம்.
ம்
தெரியப்படுத்திட்டு நாங்கள் கூட்டிகிட்டு வரோம்.
நல்லதுயா, நன்றி.
சரிங்கய்யா, நீங்கள் எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்க.
நாங்கள் நம்பர் கொடுத்துருப்போங்க.
நம்பர் நான் கொடுத்துட்டு போகிறேன், எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்க.
சரியா. ம்
சரி, நீங்கள் மக்களுக்கு எதுவும் சொல்ல விரும்புறீங்களா உழவார பணி வரவர்களுக்கு உங்களோட விருப்பங்கள்?
மக்களை வந்து இந்த உழவார பணிகள் இந்த இந்த மரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் மருந்து வச்சு அதோட அதை நிப்பாட்டிடலாம் வச்சிடலாம்.
ஆ
ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் இருந்துலாம் சொன்னாங்க.
ஆ
ஆனால் யாரும் வந்த மாதிரி தெரியல. ஆனால் அது வந்தாங்கன்னாலும் மக்களுக்கு இங்கே உதவி பண்ணுவாங்க.
சொல்கிறாங்க கோயிலுக்கு வரேன்னு சொன்னாலும்
இதுதான் கோயிலுக்காக செயல்பட உதவி பண்ணுவாங்க.
கோயிலுக்காக செயல்பட வந்தாங்கன்னா ஊருக்கு கிராமத்துல வந்து உதவி பண்ணுவாங்க, கூடவே இருப்பாங்க.
அந்த மரங்கள் தான் கோயிலை ரொம்ப சிதறமடை செஞ்சுட்டு இருக்கு.
நம்ம வேறு போக போக கல்லெல்லாம் அப்படியே
அது கைங்கரியங்கள் பண்றவங்க வந்து உதவி பண்ணாங்க அப்படின்னா நாங்கள் எங்களால் ஆன எல்லா உதவிகளும் நாங்கள் பண்ணுவோம்.
உதவியெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பண்ண பண்ணுவீங்க.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
சரிங்க ஐயா, நீங்கள் வேற எதுவும் மக்களுக்கு எதுவும் சொல்ல விரும்புகிறீங்களா?
ஐயா, மூணு தலைமுறைகளுக்கு முந்தைய சிவன் பெருமான் ஆலயம். அதாவது மக்களால் தங்களால் இயன்ற கைங்கரியங்களை வந்து சிவபெருமானுக்கு அவங்களால முடிஞ்ச பண்ணாங்களா, நாங்கள் எங்களால் இயன்ற உதவிகளை செஞ்சு அவங்களுக்கு உழவார பணிகள் பண்ணாங்க அப்படின்னா எங்களால் முடிஞ்சதை பண்ணி அவரோட சிவபெருமானுக்கு கைங்கரியம் பண்ண பொதுமக்களையும் கவர்மெண்ட் அறநிலையத்திலையும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். வந்து கைங்கரியங்களை பண்ணுங்கன்னு நாங்கள் கேட்டுக்கொள்வோம்.
சரிங்க.
ம்
வேற இந்த கோயில் வந்து பழமையான கோயிலாக இருக்கு.
ஆமாய்யா.
இந்த கோயிலை பாதுகாக்கிறதுக்கு நாங்கள் முடிஞ்ச அளவு எங்களால் எந்த அளவு பண்ண முடியும் அந்த அளவு பண்ணுறோம்.
நல்லது
சிறப்பாக நாங்கள் செஞ்சு கொண்டு வரோம். உழவர பணியில எங்களால் முடிஞ்ச அளவு கொண்டு வரோம் கொண்டு வரோம்.
நல்லது ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி.
உங்களை சந்திச்சதுல மிகவும் சந்தோஷம் ஐயா. ஏன்னா இவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்துருக்கீங்க. ஏன்னா வந்து ஒரு ஒரு கோயிலை எடுக்க போகிறப்ப வந்து எங்களை கேட்டு எடுக்கணும். இந்த கிராமத்தில் ஒரு சில இழுபறிகள் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ஈழப்பிறகுல இருக்கும் ஐயா. நல்லது.
ஏன்னா வந்து நம்ம கோயிலில் நடக்கிறது வழக்கம் வழக்கம் வந்து ஒரு வழக்கமாக இருக்குது.
வழ வழக்கம்.
நம்ம வீடியோவில் சொல்கிற போது ஒரு வேற மாதிரி சொல்லிடுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனாலே வந்து வந்து இது பண்ணுவாங்க.
ம் நன்றி.
இவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. உங்களை சந்திச்சதுல மிகவும் சந்தோஷம்.
உங்க சந்திச்சதுலேயே ரொம்ப இது, அதாவது தன்னால இப்படி சிவபெருமான் இப்படி இருக்காரு, அவரை வெளிப்படுத்தணும், அவரை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிற உங்களுடைய நல்ல எண்ணங்களுக்கும் சிவபெருமானால எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். ஓம் நம சிவாய.
ரொம்ப நன்றிங்க. ஓம் நமச்சிவாய.